வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வித்தியாசமான நம்பர் கொண்டு வந்திருக்கு. ஏன்னா பேட்டர்ன் முறையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து நேற்று பம்பருடைய ரிசல்ட் வந்துச்சு. இதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சம்ருதின் இருபத்தி மூணாந்தேதி சம்ருதின் வந்து நமக்கு எஸ்எம் உடைய முப்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த முப்பதாவது ட்ராவோட இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அது ரொம்ப பியூராக கூட வர வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக நம்பர் கொடுக்குறோமா அப்படின்னு கிடையாது. ஒரே நம்ம மூணே மூணு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஏ போர்டு ஒரு நம்பர், பி போர்டு ஒரு நம்பர், சி போர்டு ஒரு நம்பர். வேறு எந்த நம்பர் நம்ம கொடுக்க போகிறதில்ல. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்கள் கணக்கும் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அது மாதிரி எதுவும் வருதான்னு பார்த்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று பூஜை பம்பரில் வந்து நம்ம நேற்று சூப்பராக ஒரு நம்பர் எடுத்திருந்தோம். சூப்பரான ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் கிடைக்கிது. முப்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த ட்ராவில் நமக்கு இதில் வந்து இது ட்ரையல் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று அடிச்சிருப்பாங்க இல்லையா? ட்ரையல் நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு ஒரு அதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அஞ்சு அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. ஏங்க இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா இதுவும் இதுக்கும் நம்ம நம்ம கொடுக்க போகிற நம்பருக்கு கொஞ்சம் சம்மந்தம் இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு என்ன பண்ணாங்க, நமக்கு வந்து இப்போ நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிறது போன வாரம் சம்ருதியில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்தாங்க கொண்டு வரோம். எட்நூற்றி இருபத்தொம்பது சம்ருதின் வந்து நமக்கு அடிச்சிருந்தாங்க. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொண்டு வரோம். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா இன்றைக்கி வந்து எஸ்எம் உடைய முப்பதாவது ட்ரா. சரிங்களா? முப்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது இன்றைக்கி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்பேன். பெண்டிங் நம்பர் எடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குங்கிறத முதல்ல பார்க்கணும் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் ஒரு முப்பது. கிட்டத்தட்ட ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்க. உங்கள் கணக்கில் அது ஒன்றாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள், ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரியா? அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து சாரி அஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு மூணு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏற்கனவே வந்து நமக்கு எடுத்துட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்தாங்க. ஏ போர்டில் ஒன்று ஒரு ஒரு நாள் தான் ஆச்சு. பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு அடுத்தது நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அதுக்கடுத்தபடி நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் ஒன்பது. நீயோட சேர்த்துனா பத்து நாள் ஆச்சு. இதில் ஆக்சுவலாக மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்க. அடுத்து நமக்கு ரெண்டாம் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து நமக்கு எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு பத்து, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. சரியா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இதில் வந்து பதினாறு நாள் ஜீரோனா நமக்கு இங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஏழு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜீரோ ஏ போர்டில் வந்திருக்காங்கன்னா இல்லை, எங்கேயுமே கொடுக்கல. அப்போ வந்து அதனால தான் பதினாறு நாள் பெண்டிங்கில் நிற்கிது. சரி, அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். என்னங்க ஜீரோ ரொம்ப நாள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற நம்பர் மாதிரி இருக்குது, திடீர்னு பதினாறு நாள் பெண்டிங் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்ததோட சரி, அதுக்கப்புறம் இங்கே ஹோல் ட்ராவல் எங்கேயுமே ஜீரோ வரல. அப்போ நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக அது பெண்டிங் நம்பராக தான் நிற்கிது. அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இதில் வந்து மூணு போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் நிற்கிது, அதே மாதிரி மூணாம் நம்பர் நிற்கிது. ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர்ஸில் தான் நிற்கிது. சரியா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூ பதினஞ்சு நாளாக இருந்த நம்பர் வந்து நமக்கு நேற்று ஆடினாங்க, நான் முந்நூற்றி எழுபதுன்னு சொல்லி நமக்கு ஆடிட்டாங்க. அப்போ நம்ம இன்னும் ரெண்டு போர்டு தான் பெண்டிங் நிற்கிது. ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாகவும், சி போ ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும், பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாகவும் பெண்டிங். ஆனால் ஏழாம் நம்பர் வந்து இங்கே கொடுத்துருக்கிறது வந்து மூணு போர்டு பெண்டிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நமக்கு வந்துருச்சு. சரியா? அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அதே மாதிரி நான் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா ரெண்டு புக்குமே முப்பது முப்பது, பி போர்டில் ஒரு பதினஞ்சு அப்படி கணக்கு வச்சாலுமே அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் தான் இருக்குது. சரியா? அது கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? சரிங்க, இன்றைக்கி பேட்டர்னில் வரப்போகிற நம்பர்னு சொன்னோமே அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில பேட்டர்ன் மெத்தடு கிடச்சிருக்கு, அது என்னன்றது பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ அப்படி வந்திருக்கு, ஜீரோ ரெண்டு ஏழுன்னு வந்திருக்கு இல்லையா? ஜீரோ ரெண்டு ஏழு. அப்போ நமக்கு வந்து சி போர்டில் நம்ம ரெண்டா ஏழாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். இங்கே ஏற்கனவே வந்து நமக்கு பாருங்கள் ஜீரோ ரெண் ரெண்டு அடுத்து ஏழுன்னு வந்திருக்கு. அது மாதிரி நமக்கு சி போர்டில் நமக்கு ஏதாவது ஏ போர்டில் சி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு ஏழுங்க பாருங்கள், ஜீரோ ரெண்டு ஏழு அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ரெண்டு ஏழு அப்படி எதுவும் மேட்ச் ஆகுதானதையும் பாருங்கள். ஏன்னா அது மாதிரி நமக்கு நிறைய டைம் அடிச்சு விட்ருவாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் சி போர்டில் ஆடலாங்கன்னா பத்து நாளாக இருக்குது. அப்போ அதுக்கான வாய்ப்பு அதுக்கான சாத்தியக்கூறுகளும் நமக்கு நிறையா இருக்குது. அப்போ அது மாதிரி இருக்குதான்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. இது டி இது வந்து பம்பர் கிடையாது. டக்குன்னு நமக்கு அடிச்சு விட்ருவாங்க. எதிர்பார்க்குற நம்பர் டக்குன்னு அடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி samrudhiனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இருக்கான்னு பாருங்கள். மெயினாக வந்து அந்த ரெண் ஜீரோ ரெண்டு ஏழு அந்த ஜீரோ ரெண்டு ஏழு இங்கே ஜீரோ வந்தாச்சு, ரெண்டாம் நம்பர் வந்தாச்சு, கீழே ஏழாம் நம்பர் வந்து ஃபினிஷ்டு. அப்போ வந்து நமக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற இந்த நம்பர் இருக்கா அப்படிங்கிறதே பார்த்துக்கங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் சி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு யாராவது நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏ போர்டு, அடுத்து நம்ம பி போர்டு, அடுத்து சி போர்டு. சி போர்டில் நம்ம ஏழாம் நம்பரை சூஸ் பண்ணிட்டோம். ஏழாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அது வர வாய்ப்புகள் அதிகம் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா ஏழாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஏழாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு எடுத்துங்க. ரெண்டுக்கு ஏழுங்கிறது என்றைக்குமே சாத்தியமான நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரு நிறையா கிடச்சிருக்கு. அது ரெண்டுக்கு ஏழுங்கிறது டேரெக்டான பவர் நம்பர் இல்லையா, அது நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் கூட. சரியா? சரி, அதே மாதிரி இன்னொரு சில நம்பரும் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாருங்கள் நம்பர் கிடச்சிருக்கு. இது மாதிரி எதுவும் வருதான்னு பார்த்துங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ கூட உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் வந்து ஒரு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன், ஏழாம் நம்பரு. அதே மாதிரி ஜீரோ ஏதாவது வருதுன்னா நீங்கள் பார்த்து எடுத்துங்க. ஜீரோவுக்கும் ரெண்டுக்கு ஜீரோங்கிறது நமக்கு திரும்ப அடிச்சுக்கிறாங்க. அது மாதிரி நமக்கு ரெண்டுக்கு ஜீரோ அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ நம்பர் திரும்ப வந்து ஆடினாங்கன்னா ஏற்கனவே அடிக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி பாருங்கள் மேலே அடிக்கிறாங்க பாருங்கள், மூணு, அதை அப்படியே கணக்கு வச்சுக்கோங்க, மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ஜீரோ வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாகவே இது அப்படியே வந்துடும். புரியுதுங்களா? இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி வருதான்னு பாருங்கன்னு சொல்கிறேன். சரியா? இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. மூணு ரெண்டு ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். சரியா? இது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே இது நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஏழு அது போக ஜீரோ, இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சி போர்டு உங்களுக்கு யாருக்காச்சும் ஏழு அல்லது ஜீரோ அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து அடுத்தது நம்ம என்ன பண்ணுறது, இது அப்புறமா நம்ம எழுதிக்கலாம். சரி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பி போர்டு. பி போர்டில் வந்து நமக்கு என்ன கிடைக்கு, ஏழு நாலுன்னு கிடச்சிருச்சு. ஏழு நாலில் ரெண்டு நம்பர் சாய்ஸ் இருக்குது மறுபடியும். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஏழு நாலில் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மறுபடியும் அதுலேயும் ஜீரோ மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, எப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே பாருங்கள், ஏழு நாலு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ இருக்குது. அந்த ஏழு நாலு ஜீரோ நம்ம எதிர்பார்க்குறோம். திரும்ப எங்கேயாவது வந்து ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வந்து ஏழாம் நம்பருக்கு ஜீரோ வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி கணக்கு வந்துச்சுன்னா கூட மறுபடியும் ஜீரோ வந்து பி போர்ட்லேயும் கூட நம்ம ஜீரோ வந்து நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. அதில் வந்து சி போர்டில் வந்தாலும் வரலாம், அல்லது ஏ போர்டில் சி போர்டில் வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுக்கலாங்கிறதுனால சொல்கிறேன். சரியா? இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டுலேயும் ஏ போர்டில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும், ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். ஒன்பதாம் நம்பர் தான் எனக்கு சாத்தியமான நம்பருங்க பாருங்கள். அது அப்படியே வந்து விழுந்துடும். அந்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். அதாவது நாலு நாலு அஞ்சு மூணு ஒன்பது, அதே தான் இங்கேயும் நாலு மூணு அஞ்சு ஒன்பது. அப்போ ஒன்பது நம்பர் எடுத்து நம்ம ஏ போர்டில் அடிக்கலாம். ஏ போர்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏ போர்டு ஒன்பது, பி போர்டு வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு ப்ளஸ்ஸு ஜீரோ. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ரொம்ப அதிகமாக நம்ம கொடுக்கல, ரொம்ப கம்மியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.